பாதையை நோக்கியதாக அமைய வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய சிந்தனையை நாம் எல்லாம் அமர்ந்து சந்தர்ப்பங்களில் உங்களோடு சில விஷயங்களை நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகின்றேன் அல்லாஹ் இதை நம்மிடமிருந்து கபுல் செய்ய வேண்டும் என்ற துவாவோடு முதலாவது மாணவிகளுக்கான ஒரு செய்தி நாம் போத வந்திருக்கோம் நாம தான் இதை தேடி வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க கண்டிப்பா இது அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்து இருக்கிறார் அல் குரான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தியா ஷா வமையுத்தல் எனக்கு மத்த பகது ஊத்திய செய்யறன் கத்தியரா அல்லாஹ் வந்து தான் நாடியவர்களுக்கு தான் இந்த கல்வியை கொடுக்கலாம் எல்லாத்துக்கு தான் நீங்க மதரசாவுக்கு ஓத வந்த எத்தனையோ மாணவர்கள் உங்களுக்கு தெரியும் ஒரு இரண்டு ஆண்டு காலம் இரண்டரை ஆண்டு காலம் ஓதி இருந்தும் கூட அவங்களால பரிபூர்ணத்துவப்படுத்த முடியாது ஏன்னா அல்லா நாடி இருக்கணும் மூன்று ஆண்டு காலம் ஓதி இதை பரிபூர்ணத்துவப்படுத்துகின்ற மக்களாக மனிதர்களாக மாணவிகளாக அல்லாஹ் தமிழ் செஞ்சாதான் அவங்கக்கிட்ட தெரியும் அந்த ஹெக்மத் என்கின்ற அந்த ஞானம் நமக்கு கிடைக்கும் இடத்துல நாம இருக்கிறோம் அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு வந்துட்டாங்கன்னா முதலாவதாக இந்த ஆண்டு துவக்கத்திலே வந்த மாணவிகளாக இருக்கட்டும் ஒரு ஆண்டை கடந்த இரண்டாம் வருட மாணவிகளாக இருக்கட்டும் இந்த வருடம் பட்டம் பெறுகின்ற சமுதாயத்திற்காக தங்க சமர்ப்பணம் செய்கின்ற ஆலிமாக்களாக இருக்கட்டும் எல்லோரும் மனதிலே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் அதுதான் நம்மள தேர்ந்தெடுத்திருக்கிறார் நம்மளையும் இந்த தீனுக்கு பணிவிடை செய்கின்ற இந்த தீனை மக்களுக்கு எடுத்துரைக்கின்ற அவர்கள் தவறுகள் செய்தால் நீங்கள் செய்வது சரிதான் என்று பாராட்டுகின்ற ஒரு சொல்கின்ற இடத்தில் அல்லா உங்களை வச்சிருக்காங்க நன்றி செலுத்துங்கள் அதே போன்று அந்த இடத்துக்கு நாமளும் வந்துடணும்னு இரண்டாம் வருடம் முதலாம் ஆண்டு அந்த மாணவிகள் செய்யுங்கள் அல்லா கமிழ் செய்வார்

அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள் அல்லாஹ் இந்த நற்பாக்கியத்தை நமக்கும் கொடுத்திருக்கிறான் நாமளும் இந்த இன்பு கற்க வந்திருக்கிறோம் எத்தனையோ பேர் நினைச்சிருப்பாங்க பதிவு செஞ்சிருப்பாங்க வரணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க ஆனால் எல்லாருமே இந்த இடத்துல இப்போ இருக்கிறாங்களான்னு சிந்திச்சு பாருங்க அத்தா சொன்னாங்க பன்னிரெண்டு பேர் சொன்னாங்க ஆனால் வேறு வேறு காரணங்களுக்காக சில பேர் கலைஞ்சிட்டாங்க அப்போ வந்திருக்கின்ற உங்களின் மீது அல்லாஹுவின் அருள் பார்வை இருக்கின்றது இந்த இல்முக்கும் இந்த இஸ்லாத்திற்கும் பணிவிடை செய்கின்ற இஸ்லாத்தை அடுத்த இடத்திற்கு இழுத்து செய்கின்ற பாக்கியம் உங்களுக்கு இருக்குது கடைசி அந்த அஜத்துக்குதால ஒரு லட்சம் சஹாபாக்கள் கலந்து கொண்டதாக நம்ம வரலாற்றுல பேசுறோம் அந்த சட்ட திட்டங்களையும் மார்க்கத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் வெறும் ஒரு முன்னூறு கிட்ட தான் நிறைய இருந்தாலும் இந்த இந்த கல்வி வழியை அப்படியே படித்து கொடுத்தவர்கள் அதே போன்று இதுல சொல்லப்படுகின்ற மார்க்க சட்டங்கள் எல்லாம் வெளியே சொன்னாங்க வெறும் முன்னூறுக்கு நெருக்கமான சகாபாக்கள் தான் அது மிக முக்கியமான யார் தெரியுமா ஆயிஷா அதிகம் தான் ஒரு பெண்ணு தான் இந்த இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களை திரைக்கு அப்பால் எத்தனையோ ஆண்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தவர்கள் ஆயிஷா ரத்தியல்லாமல் தான் அதே போன்ற மார்க்க சட்டங்கள்ல ஒவ்வொன்றாக பின்பற்றுவதற்கு ஒரு சிறந்த ஆசிரியர் யார் என்றார் ஒரு பெண்ணாகி ஆயிஷா ரத்தியல்லான்கா தான் அன்பு குறித்தான மாணவிகளே அல்லாஹ் உங்களை தேர்வு செய்திருக்கின்றார் இந்த மார்க்கத்திற்காக மார்க்க வல்லுனர்களாக மார்க்க விற்பன்னர்களாக இந்த இஸ்ராக்கினுடைய சிறந்த ஹாகிமின்களாக அல்லாஹ் உங்களை தேர்வு செய்திருக்கின்றார் இந்த நன்ன நாளில் அல்லாஹ் இவருக்கு நன்றி செலுத்துவதோடு கூடிய மனதில் இயத்து வையுங்கள் இந்த கல்வியை பரிபூர்ணமாக நான் கற்றுக்கணும் மூன்று ஆண்டு காலம் இந்த கல்வியை நான் பரிபூர்ணமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்னுடைய வாழ்க்கையில நான் அமர் செய்யணும் கற்ற கல்வி அமல் செய்றது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் ரசூலுல்லாவுடைய அதிகமான கல்வி பயனுள்ள கல்வி என்பது நம்ம படிச்சுட்டே நிறைய புத்தகம் அந்த புத்தகங்கள் எல்லாம் கடந்து விட்டோம் வாசித்து விட்டோம் என்பது என்பது பயனுள்ள கல்வி இல்லை ஒரு வார்த்தை படிச்சாலும் ஒரு லைன் படிச்சாலும் அது நம்முடைய வாழ்க்கையில தான் அது பயனுள்ள கல்வி அதனாலதான் தான் எனக்கு இரண்டாவது உங்களுடைய மனதில் இயர்ந்து வையுங்கள் கற்ற கல்வியின்படி அமல் செய்யும் அந்த அமலினுடைய உயர்ந்த எண்ணம் எப்படி தெரியுமா இந்த மதரசாவுடைய ஒவ்வொரு பொறுப்புதாரிகள் ஆசைப்படுறாங்க இந்த மாணவிகளுக்காக அவங்க படுகின்ற ஒவ்வொரு நேர தியாகங்களும் ஒவ்வொரு நேர முன்னெடுப்பாடுகளினுடைய நோக்கம் என்ன தெரியுமா ஒண்ணுமே இல்ல அவர்கள் மனித உருவில் வந்தாங்க உங்களுக்கு தெரியும் மரியம் சுரானா தப்சீல் படிச்சிருப்பீங்க அப்போ ஜுப்ளிலே இஸ்லாம் அவர்கள் மனித உறவில் உடனே அவங்க வந்ததினுடைய நோக்கம் எந்த ஆணும் தீண்டாத அந்த வரியம் இருக்குது இறை அத்தாட்சியான ஒரு ஈசா அலைஹி இஸ்ஸலாம் என்று அந்த ஒரு ஆண்மகனை கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் ஜுப்ளிலாலேசா வராங்க அந்த வந்த உடனே பரீம் அலைஸ்லாம் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் தான சொல்றான் அப்படியே சொல்கிறான் காலத் வின்யாவுதர் ரஹ்மானி வின்க இங்குல்த தப்பியா பரிமலைஸ்லாம் சொல்றான் இதை மாதிரி பெண்மணிகளை தான் மாணவிகளை தான் நம்முடைய நிர்வாகம் எதிர்பார்க்கும் இந்த மதரசா உங்களிடம் எதிர்பார்க்கின்றது இந்த ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொரு நாளும் பல தியாகங்களுக்கு வந்தது யாருன்னு தெரில அருகாமையில் நிக்கிறது ஒரு ஆண் ஏன்னா ஜுப் இஸ்லாம் ஒரு ஆணுடைய தோற்றத்தில் வந்திருக்காங்க உடனே அவங்க சொன்னாங்க விலகி அல்லாடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றார்கள் மதிப்படை இந்த பெண்மணிய உடனே அவங்க ருஜுவானது யார்த்த ஏற்பட்ட அந்த கஷ்டமான அந்த நிலையில் இருந்து பாதுகாப்பு என்பது இறைவன்ட்ட தான் கிடைக்கும் உடனே அவங்க எங்கே தான் போனாங்க அல்லாட்ட தான் போனாங்க அன்புக்குரியதான மாணவிகளே பெற்றோர்களே நம்முடைய பிள்ளைங்களை இந்த நிலைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம் நான் இங்க எங்க போனாலும் கவலைப்பட வேண்டியதே இல்லை ஏன்னா பிள்ளைங்க எங்க வந்தாலும் யார்கிட்ட ருஜு ஆவாங்க அல்லாட்ட ருஜுவாங்க இது ஒரு சால் அல்லாட்ட தானே போனாங்க அல்லாஹ் தாலா அவர்களுக்கு இறை அந்தாட்சியை கொடுத்தான் அதே மாதிரி பிறோனுடைய மனைவி ஆசியாமா அல்லாமு தாரா சிறந்த பெண்மணிகளுக்கு உதாரணமா சொல்கிறான் அவங்க எங்க இருந்து செஞ்சாங்க கொடுங்கோல் ஆட்சி செய்த செய்து வீட்டுல இருந்து சொன்னாங்க சொர்க்கத்துல அப்படின்னா அவனுடைய ஈமானுடைய அந்த தரஜா அவனுடைய மனதில் அல்லாஹினுடைய எண்ணம் தான் அந்த ஆயத்துல நமக்கு வெளிப்படுது சிறந்த பெண்மணிகளாக இது போன்று எங்கிருந்தாலும் அல்லாஹுடைய நினைப்பு எந்த ஒரு அல்லாவுடைய சிந்தனை என்ன நடந்தாலும் ரப்பினுடைய நாட்டம் என்கின்ற பரிபூர்ணமான அந்த தக்குவா அந்த தான் இந்த மதரசாக்கள் உங்களுடைய மனதில் விதைக்கின்றன மூன்றாண்டு கால பக்குவப்படுத்துகின்ற பண்படுத்துகின்ற அந்த மதரசாக்களினுடைய எதிர்பார்ப்பும் இதான் நீங்க இதற்காக அவங்க எவ்வளவு சிரமம் மேற்கொள்கின்றார்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பெற்றோர்கள் ஆகி அவங்களுக்கும் தெரியும் உங்களை படிப்புகள் அதற்காக இந்த மதரசா இயங்குவதற்காக இவர்கள் படுகின்ற கஷ்டங்களும் துன்பங்களும் அதை கடந்து வருகின்ற ஆசிரியர்கள் இதையெல்லாம் சமாளிச்சு உங்களுக்கும் தனிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் கடந்து இந்த மதரசாக்கு நீங்க வாரீங்கன்னா நல்லாவுடைய அடுத்து இந்த இம்மினுடைய அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் நீ என்ன செய்யணும் உங்களுடைய மனத்திலே நீங்க முதலாவது உள்வாங்க இந்த மதரசாங்கல உள்ள வந்த பிறகு கல்வியினுடைய மகத்துவத்தை உணர்ந்து கல்வி கற்கின்ற காலங்கள்ல விடுமுறை எடுக்காம தினந்தோறும் கற்க வேண்டும் இன்று ஒரு சிந்தனை குறித்தும் இந்த தீயினுடைய வரலாற்று குறித்தும் நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும் நாம கத்துக்கணுங்கிற ஆர்வத்தோடு ஓடி வாருங்கள் நிச்சயமா பல சிந்தனைகள் இருக்கு நிர்வாகத்தில் கேட்கும் போது ஒவ்வொரு ஆண்டு காலமும் நாம் புது கித்தாப்புகள் கொடுக்கணும் அவங்க கேட்டாங்க ஹசரத் இன்னைக்கு இந்த வருஷம் ஏதாவது கித்தாபுகளை சேஞ்ச் பண்ணணுமா ஏதாவது மாணவிகளுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கலாம் என்னென்ன விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம் அதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நாங்கள் சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயார் எடுக்கணும்னு சொன்னாங்க உலக கல்வி கற்பதற்காக அதாவது அவங்க நிறைய டிகிரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க அதையும் நாங்கள் கொடுக்குறோம் அன்னை காலேஜில் எங்கள்கிட்ட எக்ஸாம் மட்டும் அங்கே போய் எழுதி ரெகுலர் கிளாஸ்ல அவங்களுக்கு ஒரு நல்ல டிகிரி வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்றோம் அவங்க மாணவிகளாக இங்கே சேர்ந்ததுலேருந்து இருந்து இரையச்சத்தினுடைய தப்பு உதைப்பதோடு அவர்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா என்னென்ன கல்விகள் வேண்டுமோ அனைத்துக்குமான முயற்சியை செய்யறேன்னு சொல்றாங்க அப்ப அன்புக்குரியதான பெற்றோர்களே மாணவிகளே கிடைத்திருக்கின்ற ஒரு பொன்னான வாய்ப்பு நம்முடைய வாழ்க்கையில நாம இதற்காக என்ன நல்ல செய்தோம் என்றும் தெரியவில்லை இதற்காக என்ன தவம் இருந்தோம் என்றும் தெரியல ஆனா அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம் இல்ல ஒரே நேரங்களில் இது போன்ற கல்வியினுடைய அறிவுகளும் இதே போன்று சமுதாயத்தினுடைய பக்குவப்படுகின்ற இஸ்லாத்திற்கு தீனி ஹிதுமத் செய்கின்ற ஒரு பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கினா பெற்றோர்களும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள் மாணவிகள் அதிகமதிகமாக நன்றி செலுத்துங்கள் ஒரு சிறந்த சமுதாயமாக நீங்கள் மாற முடியும் அதே மாதிரி இந்த வருகின்ற இந்த ஆண்டுகளில் இருந்து ஒரு கிராமர் அரபி கிராமரை கற்றுக்கணும் மாடர்ன் அரபியினுடைய அந்த கிராமரை கற்றுக்கிட்டு பிள்ளைங்க அரபியில் பேசணும் அதுக்கான குரு குருசுக்து அரபி இது போன்ற கிதாபையும் எடுத்து நடத்த தயார் ஆசிரியரும் ரெடியா இருக்காங்க என்னென்ன கிதாபு கொடுக்கணுமான்னு சொல்லி நிர்வாகமும் ரெடியா இருக்காங்க அதே மாதிரி பிள்ளைங்க ஏதாவது பிஎஸ்சி அது மாதிரி எக்ஸ்ட்ரா அவங்க கல்லூரிகளில் சென்று அவங்க

கிடைக்கின்ற நேரத்தில் சரியாக பயன்படுத்தி கொள்பவர் தான் உங்களை புத்திசாலி என்பார்கள் எனவே இந்த நல்ல தருணங்களை உங்களை பயன்படுத்திக்கோங்க கற்ற கல்வியின்படி அமல் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் தமிழ்